sugar patient வந்து குக்கர் சோறு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது வந்து நூறு சதவீதம் உண்மையான விஷயம் தாங்க. இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் குக்கரில் சாதம் சமைச்சிங்க அப்படின்னா பானையில் வடித்த மாதிரியே இருக்கும். இது வந்து நிறைய வீடியோஸ் நான் வந்து நான் கூட இது ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ மேக் பண்ணி போட்டிருந்தேன். பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ இனிமேல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் எங்கள் வீட்டில் யாருக்குமே சுகர் இல்லை, ஆனால் இதே மெத்தடை யூஸ் பண்ணி நான் டெய்லியும் சாதம் சமைச்சிட்டு இருக்கேன். இதனால் வந்து என்ன பெனிஃபிட் அப்படின்னா சுகர் உள்ளவங்க கூட இந்த மெத்தட் யூஸ் பண்ணி சாப்பிட்லாம். நம்ம சோறு பானையில் வடித்த மாதிரியே இருக்கும். அதே நேரத்தில் நம்மளுக்கு வந்து கேஸ் ரொம்ப செலவாகிறதுலேருந்தும் நம்மளுக்கு வந்து தடுக்க முடியும். ரொம்ப அது சோறெல்லாம் வந்து நம்ம பொங்குனது கொதிச்சதுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் நம்ம சிம்மில் போட்டு ஒரு சோத்து பானையவே ஒரு அடுப்பு வந்து தன்வசப்படுத்தி ரொம்ப நேரம் வச்சிருக்கும். இதனால் நம்ம வேறு சமையல் எதுவுமே அந்த அடுப்பில் பண்ண முடியாது. ஏன்னா சோறு இறக்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இந்த மெத்தட் யூஸ் பண்ணிங்களா உங்களுக்கு ரொம்ப குயிக்காகவும் வேலை முடிஞ்சிடும். இன்னொன்று வந்து ஒர்க்கிங் உமன்ஸுக்கெல்லாம் ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு ஐடியா அப்படின்னு தான் சொல்லுவேன். இப்போ அரிசியை நம்ம நல்லா கழுவிக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு இத்தனை டம்ளர் தண்ணி அந்த மாதிரி எந்த கணக்குமே கிடையாது. நம்ம எடுத்துருக்கக்கூடிய பாத்திரத்தில் ஃபுல்லுமே தண்ணியை ஃபில் பண்ணிடணும். நான் வந்து அஞ்சு லிட்டர் குக்கரில் தான் நான் அதுக்குள்ளே வைக்கக்கூடிய இந்த பாத்திரம் வந்து எனக்கு அது கரெக்டாக மேட்ச் ஆகும். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குக்கருக்கு அதுக்கு செட் ஆகக்கூடிய ஒரு பாத்திரத்தை வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் குக்கர் இதை கொண்டு போய் நம்ம பாத்திர கடையில் வாங்கினா கூட இதுக்கு செட் ஆகுற மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். இப்போ குக்கரில் வந்து வெறும் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி மட்டும் தான் நான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இந்த பாத்திரத்தை அரிசி நம்ம களைஞ்சி வச்சோன்னா அந்த பாத்திரத்தை அதுக்குள்ளே வச்சுட்டு இந்த பாத்திரம் ஃபுல்லுமே தண்ணி ஃபில் பண்ணி விட்ருங்க. அளவு எதுவுமே வேண்டாம் நம்மளுக்கு. நம்ம எடுத்துருக்க பாத்திரத்தில் ஃபுல்லுமே தண்ணியை வந்து நிரப்பி விட்டுருங்க. அப்புறமா செட் ஆகுற மாதிரி ஒரு மூடியை இதில் போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளோட விசில் அளவு பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி டொப்பி அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து எனக்கு கரெக்டாக நான் ரெகுலராக வைக்கிறதுனால எனக்கு அந்த விசிலோட அளவு தெரியும். நான் வந்து ஒரு நாலு விசில் வச்சு எடுத்தேன் அப்படின்னா அந்த சோறோட வே வேக்காடு தன்மை வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். இது நேரத்தில் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அரிசியோட அந்த குக்கர் எத்தனை விசில் அப்படிங்கிறது அவரவருக்கு தெரியும். அந்த பெரிய செங்கல்பட்டு அரிசி, அந்த உருண்டை அரிசியெல்லாம் வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஒரு விசில் வந்ததுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் தீயை வந்து மிதமான ஒரு சிம்மில் போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வடிச்சிங்கன்னா சோறோட வேக்காடு தன்மை கரெக்டாக இருக்கும். பொன்னி அரிசிக்கெல்லாம் வந்து ஒரு அஞ்சு விசில் கரெக்டானதாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்டீம் போயிருச்சு. இப்போ நான் எடுத்து காட்டுறேன். தண்ணி எதுவுமே அந்த மேலே பாத்திரத்தில் வத்தி போயிருக்காது. கரெக்டாக நம்ம சாதம் எல்லாம் வடித்தோம் அப்படின்னா இருக்கும்ல பானையில், அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அந்த மேலே இருக்கக்கூடிய தண்ணியை வந்து லைட்டாக மூடி வைக்காமலே வடித்து ஊற்றிடலாம். அப்போ நம்ம வடிக்கும் போது ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது சுகர் பேஷண்ட்டுமே தாராளமாக குக்கரில் வச்ச சாதத்தை வந்து பயம் இல்லாமல் சாப்பிட்லாம்.
இப்போ சோறு நம்ம பானையில் வடித்த மாதிரியே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒருவேளை உங்கள் வீட்டில் ஆட்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க அப்படின்னா நீங்கள் பத்து லிட்டர் குக்கரில் கொஞ்சம் பெரிய பாத்திரத்தை வச்சு கூட வடிக்கலாம். ஃபைனலாக ஒரு ரெண்டு நிமிஷம் பொரிய வச்சு இறக்கிற வேண்டியதுதான், அவ்வளோதான். இந்த tips உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் ஒரு tips வீடியோவில்.